ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அத்தியாயம் 23 வந்து வேறுபாட்டு குறிகள் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம கல் விகுதிகள் வந்து எந்தெந்த மாதிரி எழுதலாம் அப்படிங்கிற பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு பன்மை விகுதி கல், அதாவது கல் அப்படிங்கும்போது நம்ம பன்மைகளை தான் வந்து சேர்த்துவோம். பாருங்கள், அகதிங்கிறது வந்து ஒருமை, அகதிகள் அப்படிங்கும்போது பன்மை, வேஷ்டி அப்படிங்கும்போது ஒருமை, இதே வந்து வேஷ்டிகள் அப்படிங்கும்போது பன்மை. அப்போ கல் அப்படிங்கும்போது நம்ம பன்மை விகுதியில் தான் நம்ம சேர்த்திப்போம். ஓகேங்களா? இந்த கல் அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம ஸ்ட்ரோக் வந்து இப்படியும் போடலாம், கல். ஓகேங்களா? இப்போ எழுதலாம் பாருங்கள். ஆ கா தி கள். ஓகேங்களா? ஆ கா தி கள், அகதிகள். வே is D இஷ் டி கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஏ தி ரி கள், எதிரிகள். தேதி, தேதி இது ஏன் இப்படி போடுறேன்னு தெரியுதா? இது வந்து என்னது? கிராம்லாக்ஸு. ஓகேங்களா? தனிக்குறி சொற்கள். தேதி, தேதி அப்படின்னு போடக்கூடாது, இது தப்பு. ஏன்னா இது வந்து தனிக்குறி சொற்கள்னால் எது எப்படி நம்ம பார்த்து வச்சுக்கணுமோ அதே மாதிரி தான் போட வேணும். அதுக்கு ஃபுல் ஸ்ட்ரோக்கெல்லாம் போடக்கூடாது. தனிக்குறி சொற்கள்னால் ஆல்ரெடி ஸ்ட்ரோக் இருக்கும் இல்லையா, அதை நம்ம மெமரி பண்ணி வச்சுருப்போம், அதுதான் நம்ம போட வேணும். தேதிகள். நெக்ஸ்ட்டு தலையீடுகள். தலை வந்து லை ஐ வந்துடும். ஓகேவா? தலை அப்படிங்கும்போது தலை ஈடுகள். ஓகேங்களா? பெயர்கள், பெயர். ஓகேவா? பெயர்கள். இதுவும் தெரியும் இல்லையா? அதிகாரிகள், அதுக்கப்புறம் தேதிகள், இதெல்லாம் என்னது? கிராம்லாக்ஸில் வரும். அதி காரிகள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கல் என்பதற்கு முன் மெல்லினம் இங்கு வந்தால், அதாவது கல்லுன்னு முடியறதுக்கு முன்னாடி இங்கு வந்துருந்துச்சா அதை நடுவில் பெரிய சுழி கொண்டு எழுதப்படும். இந்த கல்லுக்கு முன்னாடி இங்கு வந்திருக்குது அப்படின்னா வந்து பெரிய சுழி எழுதுவாங்க. இல்லங்கள், நிறங்கள், இது வந்து பெரிய சுழியாக எழுதப்படும். இது வந்து ஓவியம், ஓவியங்கள். நெக்ஸ்ட்டு சிறுகோடில் வந்து நம்ம கல்லுன்னு எழுதுவோம். அது எப்போ அப்படின்னா வந்து கடைசியில் நீண்ட சுழி, சிறிய கொக்கி, நானும் இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா நம்ம வந்து என்னென்னா சிறிய கோட்டில் வந்து கல் போடுவோம். இது வந்து கம்யூனிஸ்ட் கள், கம்யூனிஸ்டுகள். பலன் கள், பலன்கள். பானம். ஓகேவா? இதில் வந்து பானங்கள். நெக்ஸ்ட்டு குடும்பஸ்தர்கள்.
சமூகத்தார்கள். நெக்ஸ்ட்டு கல் அப்படிங்கிற கொக்கி மூலியமாக எழுதுவோம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், வாசங்கள், வா சா இங்கள், வாசங்கள். வா டி வா இங்கள், வடிவங்கள். அட்ட கா சங்கள், அரசாங்கங்கள். சந்தர்ப்பங்கள். இந்த கொக்கி வந்துச்சுன்னா கல் இருக்குன்னு. ஓகேவா? அதிகாரிகள், பாடுவார்கள். பர், இது வந்து பர் பர் ந சாலைகள். நெக்ஸ்ட்டு சொல்லி விட்டார்கள். விட்டார்கள் அப்படிங்கும்போது பெருசாக வரும். விட்டார்கள், சொல்லி விட்டார்கள். Thank you friends.